நம்முடைய மனசுல மனிதர்கள் சொல்லுகிற வார்த்தை அதிகமாய் நம்ம காதுல திரும்ப திரும்ப வந்துட்டே இருக்கக்கூடாது. அப்படி வந்துட்டே இருக்கிறதுனாலே அது நம்ம மனசுல விதைக்கப்பட்டு விட்டது என்று அர்த்தம். அப்படி இருக்கவே கூடாது. இயேசுவின் நாமத்தில் அதை கண்டம் பண்ணுங்க, அதை கடிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் இவங்க இப்படி சொன்னது எனக்கு திரும்ப திரும்ப வர்றது, இயேசுவின் நாமத்தில் அதை நான் கடிந்து கொள்ளுகிறேன், சுட்டரிக்கிறேன் சொல்லிருங்க. கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அது தூசி. இயேசு சீஷர்கள்ட்ட சொன்னார், உங்களை யாராவது அக்செப்ட் பண்ணலையா, நீங்க அங்கிருந்து கிளம்பும் போது தூசி அவங்க கண்ணில் போட்டுட்டு, அப்படியா சொன்னா, தூசியை தட்டி விட்டு ஹல்லேலூயா நீ கிளம்பு அப்படின்ட்டு. அது ஒண்ணு ஒட்டவே கூடாது. ஒட்டக்கூடாதுன்னு நம்ம என்ன செய்யணும்? தட்டணும். தட்டலைன்னா ஒட்டும், ஒட்டிட்டுனா கொட்டும். அது கொட்டிட்டே இருக்கும். ஐயோ என்ன இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே. அதனால ஒட்டாதபடிக்கு தட்டிரு. ஹல்லேலூயா. அதனாலதான் இயேசுவை பாருங்க, எந்தெந்த இடத்துல எல்லாம் அவர் ரொம்ப ஓவரா அவருக்கு எதிராக பேசுறாங்களோ அங்கிருந்தெல்லாம் இயேசு கடந்து போனார் அப்படின்றது. இயேசு என்ன பண்ணார்? கடந்து போனார். அப்படி அங்கிருந்து போயிட்டார். அந்த அடுத்த வேலையை பார்க்க போயிட்டார்.